வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to இல்லத்தரசி சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் என்னென்னலாம் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறதில்ல. அதை வந்து என்னென்ன செய்யலாங்கிறத மட்டும் நான் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா நான் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பெண்கள் வந்து நிறைய பேர் வெளியில் போய் வேலை பார்க்குறாங்க. நம்ம வந்து கை குழந்தை இருக்கும் நம்ம வீட்டில், வயசானவங்க இருப்பாங்க, இவங்களையெல்லாம் பார்த்துக்கிறக்கூடிய வேலை நமக்கு இருக்கும். வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு சாப்பாடு, டீ இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு தனி திறமை இருக்குது. அதுக்கு நமக்கு டைமும் இல்லை. இந்த டைமிங்கில் இந்த பரபரப்பான ஒரு உலகத்தில் நம்ம வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. நம்ம குடும்பத்துக்கோ இல்லை நமக்கு ஒரு நமக்கு ஏதாவது தேவைப்படும்ல, நமக்கு தேவையானதை நம்ம வாங்குறதுக்காக ஒரு சின்ன வீட்டில் இருந்து என்னென்ன செய் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to இல்லத்தரசி சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து என்னென்ன தொழில் செய்யலாம். ஃபஸ்ட்டு டெய்லரிங்குங்க. டெய்லர் வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு டெய்லரிங். பெண்களுக்கு நிறைய வந்து டெய்லரிங் தொழில் தான் தெரியும். தெரியாதவங்களும் கற்றுக்கிட்டு செகண்ட் ஹேண்டில் ஒரு மிஷின் வாங்கிக்கோங்க. செகண்ட் ஹேண்டில் மிஷின் வாங்கிக்கிட்டு கிழிஞ்ச துணியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கிழிஞ்ச துணியை கேவலமாக நினைக்காதீங்க. நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய ரொட்டேஷன் பண்ணலாம். நம்ம அன்றாட வீட்டு செலவுக்கு, ஒரு பால் செலவுக்கு, பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸ் வாங்குறதுலேருந்து நிறைய சம்பாதிக்கலாம். தையல் மிஷின். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஊதுபத்தி செய்கிறது, ஊதுபத்தி செய்கிறது, சாம்பிராணி போடுறது, சூடம் பாக்கெட் போடுறது, இந்த மாதிரி நிறைய தொழில் இருக்குது. சூடம் பாக்கெட் போடுறது இந்த மாதிரி இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு தேவையானவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து கூட சம்பாரிச்சுக்கலாம். இப்போ டவுனில் வந்து நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாருமே. அவங்களுக்கு நம்ம வீட்டு உணவு இங்கே செய்து தரப்படும் அப்படின்ட்டு ஒரு போர்டு வச்சுருங்க. பார்த்துட்டு சாப்பாடு வேணுங்கிறவங்க உங்ககிட்ட வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா அவங்களுக்கு நீங்கள் நிறைய கொடுக்கலாம். ஆர்டர் பண்ணியும் நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அடுத்து வந்து வத்தல் வடகம் போடுறதுங்க. வத்தல் வடகம் இதெல்லாம் போட்டு விற்கலாம். உங்கள் ஊரில் ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மார்க்கெட்டில் போய் கம்மியாக இருக்கக்கூடிய காய்கறிகள், அதாவது கத்தரிக்காய் கம்மியாக இருந்தால் அதை வாங்கிக்கலாம். வெண்டைக்காய் விலை கம்மியாக இருந்தால் அது வாங்கிக்கோங்க. இல்லை பச்சை மிளகாய் விலை கம்மியாக இருக்குன்னா அது கூட வாங்கிக்கோங்க. என்ன காய்கறிகள் விலை கம்மியாக இருக்கோ அந்த காய்கறிகள் வாங்கி நம்ம ஒரு பசும்பாலோ இல்லை பாக்கெட் பாலோ ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு வாங்கி பாலை காய்ச்சி உரம் ஊற்றி தயிர் வந்து ரெடி பண்ணிக்கிறலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது நம்ம காய்கறிகள் எல்லாம் வெட்டி நம்ம உப்பு போட்டு அந்த மோரில் ஊற வச்சு நம்ம காய வச்சோம்னா அது வந்து மோர் வத்தல்னு சொல்லுவாங்க. இல்லை வெறும் வத்தலே வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உப்பு போட்டு நீங்கள் காய வச்சா அது வெறும் வெறும் மாவடு கூட போடலாம். மாங்காய் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா மாங்காயை வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். பத்து ரூபா சீப்பாக கிலோ பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும். அந்த மாதிரி டைம்லெல்லாம் மாங்காய் வாங்கி வடு மாங்காவாக வெறும் உப்பு கலந்து நீங்கள் வெயிலில் போட்டு மோர் வத்தல் விற்கலாம். அடுத்து சுண்டக்காய், சுண்டக்காய் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது அப்படின்னா சுண்டை வத்தல் நீங்கள் வந்து ஊற போட்டு விற்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாய் அந்த வடகம் மளிகை கடையில். நம்ம வீட்டில் ரேஷன் கடையில் மாவு அரிசி கிடைக்கும்ல, அதெல்லாம் நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி மாவை நம்ம மிஷினில் கொடுத்து வாங்கி நம்ம வீட்டில் வந்து நம்ம பசை காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த கூழ் வடகத்தை வந்து கூழ் மாதிரி காய்ச்சி மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில் நல்லா இதோட ஜீரகம் பச்சை மிளகாலாம் அரைச்சி போடுவாங்க. இது இந்த மாதிரி நம்ம சும்மா இதுக்கு டிசைன்லாம் தேவையில்லை, இப்போ அப்படி நல்லா ஒரு காட்டன் துணியில் வீ விரித்து போட்டு காய வச்சு இதுக்கு வந்து நம்ம இந்த பாக்கெட் போடுற மிஷின் தான் வாங்க போகிறோம். இது மட்டும் பாக்கெட் போட்டு விற்றா உங்களுக்கு சூப்பராக லாபம் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டவுனில் மட்டும் இல்லை, வில்லேஜில் மட்டும் இல்லை, இது நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் இந்த வியாபாரத்தை பார்க்கலாம். சூப்பராக பெனிஃபிட் கிடைக்கும், அதிக வருமானம் கிடைக்கக்கூடிய தொழிலுங்க இது. முடிஞ்சால் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து டவுனில் போய் கோலமாவு மூட்டையாக வாங்கிக்கோங்க. கோலமாவு மூட்டையாக வாங்கி அதை பத்து ரூபா பாக்கெட்டு அஞ்சு ரூபா பாக்கெட்டுன்ட்டு நமக்கு எல்லா பொருட்களுக்குமே நம்ம என்ன தொழில் செய்ய போகிறோமோ எல்லாமே மூலதனம் அந்த பாக்கெட் போடுற மிஷின் தான். அது மட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யலாம். கோலப்பொடி வாங்கி பாக்கெட் போட்டு வாசலில் வச்சுட்டிங்க, இல்லை வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டு போர்டில் கோலமாவு விற்கப்படுன்னு போட்டிங்கன்னா வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி இட்லி மாவு விற்கப்படுன்னு போட்டாலும் இட்லி மாவு மொதல் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. நீங்கள் மாவு நல்லா தரமாக க்ளீனாக டேஸ்ட்டாக நீங்கள் வந்து இந்த சோடாப்பு இதெல்லாம் கலக்காமல் மாவு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குவாங்க. உங்கள் தொழில் வந்து இன்க்ரீஸ் ஆகி போகும். இதே மாதிரி இன்னும் நிறைய தொழில்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.